யாரும் அறியாமல் செய்யும் தவறென்று ஏமாற்றும் நினைவை மாற்றுங்கள். ஒன்றில் ஒன்றாய் எங்கும் நின்றான் ஒருவன் அறிவான் எல்லாம். காலம் பார்த்து நேரம் பார்த்து அவனே தீர்ப்பு சொல்வான். மேரா நாம் அப்துல்
இந்த நாய் வாளுக்கு எவ்வளவு தின்ன கொடுத்தீங்க மாட்டா சல்லி அனுப்பி. இந்த நாய் வாளுக்கு, இந்த நாய் வாளுக்கு, இந்த சக்கிலிய நாய் வாளுக்கு, இந்த சக்கிலிய தோட்டல நான் பொறுத்து வளர்ந்த கம சக்கிலிய வேச புள்ள ஏண்டே தின்னுட்டு யா கொடுத்தீங்க. இந்த நாய் வாளுக்கு கஞ்சா தூள் ஐஸ் புள்ள முழு உலகத்தால பாரு, முழு உலகத்தால பாரு. இந்த தோட்டத்துல உள்ள இந்த பீஸா மக்காம்ல நாய் வாளுக்கு தின்ன கொடுத்தீங்க. இன்னும் சக்கிலிய நாய் வாள் வாடா வா மக்காமுக்கு எவனா இருந்தாலும் வா, எவனா இருந்தாலும் வா. முஸ்லீமா முஸ்லீம்ல சட்டி ஒத்த வாடா வாடா முஸ்லீம்ல சட்டி ஒத்த வா வா பேய் ஏறிக்கிறேன் வா வா முஸ்லீம் வா 10 லட்சம் முஸ்லீம் வா வாடா வா.
இந்த ஆசிப் அஸ்லாம்ட பேச்சுகள் எப்படி இருக்கும், என்ன செயல் செய்ய போறேன்றதை பாப்பீங்க. இங்கே தான் வெட்டணும் இந்த கழுத்தை. அதுக்கும் ரெடியா தான் இருக்கிறேன் தெரியுமா? கட்டாயமா சொல்றேன். நீங்களோட இந்த செயல் செஞ்சையில தாண்டா ஜாஹ்ரான் என்ற ஒருத்தனை உருவாக்கினீங்க, தீவிரவாதியா மாத்தினீங்க. 6 பேர் சேர்ந்து 250 பேர் உயிர் எடுத்தான். அவன் உயிர் எடுக்கிறதுக்கும் அவன் தீவிரவாதியா மாறுறதுக்கும் முதல் காரணம் இந்த முஸ்லீம் சமுதாயம். இன்றைக்கு நல்ல என்ன வச்சுக்கோ, நான் இந்த மனசால சொல்றேன், வேண்டிய ஒரு போலீஸ்ல போயிட்டு கொடு, வேண்டிய சிஐடியில போயிட்டு கொடு. සිංහලෙන් කියන්නම්, සහරාන් කියන එක්කෙනා මේ රටේ ත්‍රස්තවාදියක් වෙන්න පළවෙනි කාරණේ මේ මුස්ලිම් තමයි. இதை சொல்றேன்டா இன்றைக்கு. இவ்வளவு
தானே. நீ யாரும்மா? ஃபாத்திமா நாயகியா? ஆ, என் கண்ட்ரோல் தாண்டி சென்று வை. நீ எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, உன்னோட முந்தானியை நான் எங்கே இருந்தே, உன்னோட முந்தானியை நான் எங்கே இருந்தே கண்ட்ரோல். ஏண்ட போட்டோவை போட்டு குத்துது கொடையுதுன்னு ஏண்டைய கொண்டு வந்து குத்துறதுக்கு இங்கே எவனுக்கும் தகுதி இல்லை, உனக்கு கூட தகுதி இல்லை.
இது ஏன் ஃபேஸ்புக்குள்ளுக்கு நுழைஞ்சி ஏன் ஃபோன் நம்பரை எடுத்து ஏன் ஃபோட்டோ எடிட் பண்ணி நான் விபச்சாரின்னு சொல்லி டயலாக் அடிச்சு சாமுகம் என்னைய ஃபோட்டோ செட்டிங் பண்ணி எடிட்டிங் பண்ணி ஃபேஸ்புக்கில் போட்டு மிக கேவலமான விஷயங்கள் செய்கிற போட்டு ஃபேஸ்புக் மூலியமா போட்டு சீரழிக்கிற ஆள் யாரு? இது ஏன் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எங்களோட லோயர்கள் முன்னுக்கு வாரல? ஏன் எங்களோட மக்களுங்கள் முன்னுக்கு வாரல? இது ஒரு பொம்பளை போட்டு இப்படி கேவலப்படுத்துற வந்து அழகானதை நான் கேட்கிறேன். நான் யாருக்கும் தவறு செஞ்சில்லை. மத்த வந்து இப்ப இது வந்து ஆசிப் அஸ்லம் தான் செய்யறேன். ஆசிப் அஸ்லம் தவிர வேற யாரும் இந்த விஷயத்துக்கு இல்ல. இது வந்து எனக்கு மத்த மக்களோட எந்த பிரச்சனை இல்லை. என்கிட்ட இப்ப சாமோட பேசினா சண்டை பிடிச்ச விஷயம் முடிஞ்சு அதை அவர் மன்னிப்பு கேட்டார், அதோட நானும் மன்னிப்பு கொடுத்துட்டு அவருக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லை. நான் அவரை பார்த்தும் இல்லை, இவரை பார்த்தும் இல்லை, இது எத்தனை பார்த்தும் இல்லை. இப்ப என்ன ஃபேஸ்புக்ல நுழைஞ்சு என்ன ரிப்போர்ட் பண்ணி என்னைய பிளாக் பண்ணி என்ன போட்டோ எடுத்து எடிட் பண்ணி ஃபேஸ்புக் மூலியமா போட்டுக்கிட்டு சாம் செய்யறேன்னு சொல்லி, சாம் தான் இந்த விஷயங்கள் செய்யறேன்னு சொல்லி, சாம் ஐடி பேருக்கு ஐடி திறந்துக்கிட்டு இப்படி மிக மோசமா கேவலமான விஷயங்கள் செய்யற இது யாரு? இது தேடி பிடிக்கணும். இது உங்களுக்கு இல்லாட்டி யாருக்கு கேளும்? நீங்க லோயர் மார்க்க ஏ இவருக்கு ஒரு நடவடிக்கை இல்லை. அப்ப இந்த விஷயத்தை செய்யறே வந்து யாரும் இல்லை, இது ஆசிஃப் அஸ்லாம் தான் செய்யறேன். இப்ப ஆசிஃப் அஸ்லமுக்கு தான், ஆசிஃப் அஸ்லமுக்கு அவருக்கும் தானே ரெண்டு பேருக்கும் சண்டை இருந்துச்சு. இப்ப அதுல நடுவுல பூந்துக்கிட்டு சண்டை பிடிக்க வாங்கன்னு சொல்லி சொன்னவள் தானே நான். இப்ப இது வந்து சாம் சாம மெனைய மூட்டி விட்டு சண்டை பிடிக்க வைக்கிறதுக்கு இது செய்யற சாமியோட பேரை முன்னுக்கு வச்சுக்கிட்டு ஏன் போட்டோவை எடிட் பண்ணி ஏன் போன் நம்பரை போட்டு ஃபேஸ்புக்கு நுழைஞ்சு முழு போனை ஹேக் பண்ணி செய்யறது இது ஆசிஃப் அஸ்லம் தான். ஆசிஃப் அஸ்லமுக்கு ஏன் யாரும் நடவடிக்கை எடுக்கிறதில்ல, ஏன் போலீஸ் மூலியமா ஒரு நடவடிக்கை எடுக்கிறதில்லாதன்றதான் எனக்கு கேள்வி. நான் வந்து பொம்பளை கூட இவ்வளவு மிக மோசமாக கேவலமாக அசிங்கமாக எடிட் பண்ணி அசிங்கமாக டயலாக் எழுதி ஃபேஸ்புக் மூலியமா போட்டு சீரழிக்கிறேன் வந்து பார்த்துட்டு இருக்கிற நம்மளோட சமூகம்னு சொன்னா உண்மையில கவலைக்கூடிய விஷயம். நான் மத்த வந்து கேட்டுக்கொள்ள விரும்புறேன், எங்கட லோயர் மாருங்கள்ட்ட எங்கட டாக்டருங்கள்ட்ட நான் கேட்கிறேன், நீங்களும் களிமா சொன்ன ஒரு ஆம்பளைங்கள் தானே, நீங்கள் இப்படி ஒரு என்ன மாதிரி ஒரு பொம்பளை கொண்டு போயிட்டு இப்படி ஃபேஸ்புக் மூலியமா மத குருங்களோட செட்டிங் பண்ணி எடிட் பண்ணி ஃபேஸ்புக்ல போட்டு அது முஸ்லிம்களுக்கு பாதிக்கிற இல்லையான்றது நான் கேட்கிறேன். இதை வந்து இவங்களுக்காக ஒரு முடிவெடுக்க முன்னுக்கு வாங்க. இது எங்க போற ஊத்தக்காரத்தை என்ன தலையில வந்து முழுங்கிக்குது. நான் நல்லதை செய்ய போயிட்டு இப்ப இதை என்ன போட்டோ எடிட் பண்றேன், இப்ப சாம்சம் செஞ்சேன்னு சொல்லி இவரு தானே செய்யறேன். யாரு? இந்த ஆசிஃப் அஸ்லம் தான் செய்யறேன். ஆசிஃப் அஸ்லம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு சாமியோட தலையில போடுறேன். சாமி
செலவுக்கு ஒரு 2-3 ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், தேவையான சாமானம் வாங்கி கொடுத்தேன்.
நான் இவ்வளவு நாள் ஆக்கி கொடுத்தேன், இப்ப திடீர்னு சொல்றேன் சோத்துல பண்டி இறைச்ச போட்டேன்னு சொன்னா பயந்துடுவீங்களா? ஆட்டிறைச்சி போடல, பண்டி இறைச்சி போட்டேன்னு சொன்னா தெரியும். என்னத்துக்கு தெரியுமா? எனக்கு நன்மை தேவையில்ல, ஒரு நன்மை வல்லாயிலசின்னு சொல்றேன், ஒரு துளி இல்லடா எனக்கு இல்ல இல்லடா. நீங்க நம்புற படைச்ச ரப்புன்ற ஒருத்தன் உண்மையானவனாக இருந்தா, உண்மையானவனா இருந்தாடா, அல்லான்ற ஒருத்தன் உண்மையானவனா இருந்தாடா. இல்லாட்டி நான் இப்ப எனக்கு வார பேச்சு இல்லடா, நான் அல்லாவை நம்ப மாட்டேன்டா, பிலீவ் பண்ண மாட்டேன்டா. இதுக்கு போற வார காலத்துல உண்மைக்குண்டா. அப்ப வேண்டா என்னத்தடா புடுங்குவீங்க? என்னத்தடா புடு? சத்தியமாடா நான் பிலீவ் பண்ண மாட்டேன்டா, படைச்ச ரப்ப பிலீவ் பண்ண மாட்டேன்டா, இஸ்லாம் மார்க்கத்தை பிலீவ் பண்ண மாட்டேன்டா. தெரியுமா? நான் பிலீவ் பண்ண மாட்டேன்டா, எனக்கு தேவையே இல்லடா இந்த மார்க்கம். உண்மையை சொல்றேன்டா, ஷிர்கா பரவாயில்லடா, இந்த பேச்சு ஷிர்கா, இந்த ஷிர்கா போயிட்டு போட்டுண்டா. என்னடா நடக்க போகுது? நீ எல்லாடா என்ன நன்மையை பாவத்தை தான் அளக்க போறவனோல். நீங்க எவனாவதாடா என்னை வந்து என்ன வலது கை சொல்றது கையில இருக்கிற மலக்குமார்கள். நான் இப்ப சொல்றேன்டா, உண்மையண்டா. சில வேளையில நான் யோசிக்கிறேன், உண்மையாடா? இப்ப யோசிக்கிறேன்டா, இந்த மார்க்கம் உண்மையாடா? அல்லான்ற உண்மையாடா? நான் திண்டிக்கிறேனாடா உங்களோட சல்லிய? உங்களோட
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இதே ஆசிஃப் அஸ்லாம் தான். அடே, இந்த குரூப் குரூப்பா இருந்து கொண்டு என்னைய பத்தி பேசி கொண்டிருக்கிறீங்களேடா, வேலை வெட்டி இல்லையாடா உங்களுக்கு? பொண்ண நாய்.
இதுக்கு தான் ஏசுறேன், இவன் ஒழுங்கு இல்லைன்னு. ஓகே, சும்மா பீ வாய் பேசாம என்னமோ வாயில கீறுவேன் சூத்துல கீறுவேன், நீங்க கீத்தி காட்டுங்களே பாப்போம். மக்காமில் தான் இருக்கிறேன், டொக்கு தருவன்.
நான் தான் பஸ் தான் கேட்கணே, உன்னோட உம்மாக்கு உன்னை உன்னோட வாப்பா ஓத்து பெத்து இருந்தா, நீ சரியான ஆம்பளையா இருந்தா, உம்மாவுக்கு என்ன தலைகீழ இருந்தாலும் ஒரு புண்டையும் செய்யலாம். ஒரே ஒரு விஷயம் சொல்லவா, கதை ஒன்று சொல்லுவா, கதை குட்டி கதை. இந்த ஆசிஃப் அஸ்லாம்ட ஒரு மசுறு இதை பழுத்த முடி கூட எவ்வனாலையும் புடுங்கலாம். அரே, நான் மத்திய கொழும்புல நின்று கொண்டு, அதுவும் கொழும்பு மத்தியில நின்று கொண்டு, தனியா நின்று கொண்டு சாதிச்சு கொண்டிருக்கிறேன். சும்மா இந்த கரப்பத்தான் எலி பூச்சி நீங்க எல்லாம் 5 ரூபா 5 பைசா 2 ரூபா 5 பைசா டொஃபி எல்லாம் என்னைய பத்தி பேசி கொண்டிருக்கிறீங்களாம் கேள்விப்பட்டேன். நான் தயாராகிறேன் பேசுறதுக்கு. மவுத்து தானே, ரெண்டுல ஒன்று, சாவும் ரெடி, நான் ரெடி. இதை பத்தி எல்லாம் பேச வாரீங்களா? கேமரா எடுத்துக்கொண்டு பச்சையா பேசுவோம், பயப்படாம நெஞ்ச நிமித்தி வாரீங்களா? டூ ஓ டை, ரெண்டுல ஒன்று, வாழ்வா சாவா பேசிடுவோமா? எனக்கு வரலாறு இருக்குடா. ஃபேஸ்புக்கில் போயிட்டு முகமது அஸ்லாம் ஆசிஃப் அடிச்சு வீடியோஸ் கொஞ்சத்தை பாரு. அதுக்கு பிறகு ஃபேஸ்புக்கில் போயிட்டு ஆசிஃப் அஸ்லாம் அடிச்சு நான் என்னென்ன செஞ்சுக்கிறேன்னு பாரு. பொறாமத்தனமும் இரிசியாத்தனமும் வஞ்சகத்தனமும் இதெல்லாம் நிறைஞ்சி நிறைஞ்சி நிறைஞ்சிடா உங்களோட இந்த உள்ள மிகுத அது வந்து கருப்பாயிடுச்சு. அஜுவத் அசுவத் மாதிரி. ஆம்பளையா இருந்தா நேர்ல வா. என்ன மசுரடா புடுங்கிக்கிறீங்க கேட்குறேன். நீ ஒரு புண்டே உனக்கு செய்ய ஏலா, உனக்கு ஏலாடா தெரியுமா? உனக்கு ஏலா. அவங்க நீ இல்லை நல்ல எல்லா கேரியன் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு புண்டையும் செய்ய ஏலா. அதை நல்லா நினைவு வச்சுக்கோ. ஒரு மசுர கூட என்ன புட்டுங்க ஏலா. இதை நல்லா நினைவு வச்சுக்கோ.
பிள்ளைக்கு வந்து எங்க வீட்டுக்கு வந்து ஃபேஸ்புக்கில் நான் அவங்களோட வாப்பா ஃபேஸ்புக்கில் வந்து இந்த பிள்ளைக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி தான் எல்லாம் எடுத்து எல்லாம் செஞ்சாரு. ஆசிபாஸ் சரியா எல்லாம் எடுத்து எல்லாம் செஞ்சுட்டு 11 லட்சம் அவருக்கு இந்த உம்மோட அக்கௌண்ட்டுக்கு என்னோட வைஃப் அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சு. அந்த சல்லியெல்லாம் எடுத்துன்னு போனேன். நான் ஆட்டோவை காட்டினான். 6ஆம் தேதி சிவப்பு ABL அதை காட்டிட்டு வந்து இப்படி தான் சொல்லி அன்றைக்கு போனா நான் தரத்துக்கு.
ஓ, பச்சை கலர் ஆட்டோ ஒன்று காட்டினார் தானே அவர், சோப்பு கலர் ஆட்டோ. ஓ.
அப்ப நான் சரி லைசன் இல்லை ஒன்றும் இல்லை சுத்தி நீங்க அங்கேயே வைங்க நம்பிக்கை நான் கொடுத்தேன் அவனுக்கு. அதுக்கு போற 6ஆம் தேதி வந்து எக்ஸாம் முடிஞ்சு நான் எடுக்கிறேன்னு சொன்னேன். அதே தான் அவனும் சொல்லி நான் கால் பண்ணி அதுக்கப்புறம் நான் 6ஆம் தேதி அந்த தந்த பெர்மிட்டை காட்டினேன். இது வரைக்கும் ஆட்டோ தரல, தார் சரி தரமாட்டேன் எழுமணி எடுத்துக்கொள்ள சொல்லி செல்றான். இதுக்கு போறோம் அவனுக்கு தாரும் சல்லி போடுவான்னு இவனை நம்பி இவன் எல்லாம் ஏமாத்துறான். ஆஜி தாரும் இவன் நம்ப வேண்டாம். இந்த புள்ளை இன்றைக்கு பாருங்க, எங்க இந்த சின்ன புள்ளை நான் இங்க போலீஸ்ல வச்சு கொண்டு நிக்கிற அளவுக்கு அவன் வச்சுக்கிறாங்க. அப்ப நான் இது வரைக்கும் போலீஸ்க்கு நாங்க காலடி வச்சும் இல்லை. அப்ப இந்த சல்லியை பாருங்க, உங்கள்ட்ட நம்பிக்கை எடுத்து இவன் செய்யற நாய் வேறு 6ஆம் தேதி அந்த இதை காட்டிட்டு தாரன்னு சொன்னவன் இது வரைக்கும் இவனுக்கு திரும்பி தரல. ஆனா இந்த மனோட்ட வந்து இந்த புள்ளைக்கு இப்ப கடைசி நான் இது வந்து திருவிழா வேண்டி இல்ல, நான் எங்கட பேர் ஊத்தியா கூடாது தானே, இந்த புள்ளோட பேர் ஊத்தியா கூடாது, பாவம் இந்த புள்ள. அதனால தான் வந்தேன். இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க இவன் செஞ்ச நாய் வேலையை செஞ்சுக்கோ. இந்த போலீஸ்ல வந்து இவங்களும் பேசுவாங்க. போலீஸ்ல வந்து எனக்கு ஒரு அடி வந்து உசாரிக்கு போற சொல்லி அவனும் குழம்பிட்டா இருக்கிறான். அவன் வந்து இப்ப எனக்கு வந்து இப்ப லெட்டர் எழுதி தர சொன்னால் புஸ்தகத்தை 2 வருஷம் வச்சுக்கொள்வானா. இவன் எனக்கு எடுத்த திருவில் இல்ல, பொதுமக்கள் போட திருவில் இது. இப்ப புஸ்தகத்தை 2 வருஷம் வச்சுக்கொள்ள சொல்லி இப்ப எங்க பிரச்சனை போட்டு நிற்கிறான். அவன் பாருங்க 6ஆம் தேதி தரணும் மாட்டேங்குது. நான் வந்து ஆல்ரெடி அதையும் காட்டுறேன் பேக்ல எடுத்து போனா போகல. அப்ப நான் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ண 6ஆம் தேதி. 6ஆம் தேதி அவனை காட்டி அல்லா அல்லான்னு செல்றவன் எங்க போச்சு வந்து அல்லா பொய்க்காரன் கல்லன் நம்பவான இதுக்கப்புறம் போடவானம் இவனுக்கு ஒன்றுமே.
எங்க இருந்து வருதுன்னு யாருக்கு தெரியும்? காசு வருது, அளவுக்கு அதிகமா வருது, பயப்படாம சொல்லுறேன். இப்படித்தானே? ஓ வருது. என் தொழில் சுய தொழில். நான் சிசிடிவி கேமரா பிக்ஸ் பண்ற ஒருத்தர். பட் எனக்கு அந்த தொழிலை பார்க்க இப்ப இதை தொழிலா நினைக்கிறவங்க ஓகே, இப்படித்தானே. 10 லட்சம் வருதா, 1 லட்சம் எனக்கு என் குடும்பம் இருக்குது. நான் எல்லாத்துக்கும் பிரியாணி கொடுக்க போல என் பிள்ளை KFC வாங்கி கொடுத்தா தவறே இல்லை. ஏன்னா நான் இதுல ஹார்ட் ஒர்க் பண்றேன், என் மூளையை யோசிக்கிறேன், இதுல மூளை அதிகமா கொடுத்து வேலை செய்யறேன். பட் இதுல எல்லாம் எந்த ஒரு தவறும் இல்லை.
இதுல நானும் தின்னுறேன், மத்தவங்களுக்கும் தின்ன கொடுக்குறேன். இதுல நானும் தின்னுறேன், மத்தவங்களுக்கும் தின்ன கொடுக்குறேன். இதுல நானும் தின்னுறேன், மத்தவங்களுக்கும் தின்ன கொடுக்குறேன்.
நான் சிரிச்சுட்டு போயிட்டு கொண்டே இருக்கிறேன். எனக்கு என்ன பிரச்சனை? அடே நிம்மதியாக இருக்குது பாருங்க. இந்த மட்டும் இவ்வளோ டைம் 1.5 இது மட்டும் வீட்டில் தான். 4-5 மணிக்கு தான் வெளியே போவோம். உமா வீட்டுக்கிட்ட கொண்டு வந்து வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே தான் நான் கிச்சன் எல்லாம்.
அப்போ எங்கே சாப்பாடு? ஆ
நான் ஏன் பேக்ரவுண்டு நான் செஞ்சுட்டேன். எனக்கு தெரியும். இப்படி கொடுத்து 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 இருந்தால் கடைசி ஒரு நாளைக்கு இவங்க தாரத்தை நிப்பாட்டினா இந்த நிலைமை என்ன யோசிச்சேன்.
இல்லை இல்லை,
ரைட்,
கொடுக்கறத நிப்பாட்டமே இல்லை.
சல்லியை சேர்த்தா மாட்டி, சல்லியை சேர்க்கூட என்ன செய்யணும்? எல்லாம் சாமணம் வாங்கி 4 சிலிண்டர் வாங்கினேன், பெரிய பெரிய அடுப்பு வாங்கினேன், பெரிய பெரிய பேசன் பானை சட்டி எல்லாம் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு சாமானத்தை வாங்கி போட்டு அவனுக்கு ஒன்றும் பேசல.
பேசல. சரி,
இப்போ எனக்கிட்ட சாமானம் இருக்குது. திடீர்னு ஒருத்தன் கோல் அடிச்சு 1000 பேருக்கு சாப்பாடு ஆக்கணும். எவ்வளோ வந்து கேட்டால் சார் 100 ரூபா மீது தாகணும். முழிப்பான். 100 ரூபாய்க்கு சாப்பாடுன்ற எங்காலட்டா நீ தாவணி. எனக்கிட்ட சாமனை, எனக்கிட்ட சாமனை.
நான் செய்கிறேன். சொந்த சாமான்.
நான் இஷ்டம் இருந்ததுக்கு நோம்புல சுமார் ஒரு 1000 1500 கிலோ அரிசி அடிச்சிட்டேன். ஸ்டாப் ஹராம் இல்லை, நோம்புல இதை அடிச்சிட்டேன்.
நோம்பு ஸ்டார்ட்.
எனக்கு தெரியும், நல்லா தெரியும். இன்றைக்கு இப்படி தருவான், நாளைக்கு ஏசுவான். ஏன்டா இவனால படிச்சுட்டேன், நான் புஸ்தகத்தை பாடத்தை படிச்சுட்டேன்.
அது சரி.
இப்படியா சல்லியை வச்சுக்கொண்டா மாட்டி லட்சக்கணக்கு என் பேங்க்ல அக்கௌண்ட்ல இருந்தா நான் கல்லணம் ஆகிடுவேன்.
மா ஓ ஒன்றும் பேசல.
சாமானத்தை வாங்கி வச்சு அவனுக்கு ஒன்றும் பேசிடலாம்.
அது சரி.
இப்போ எனக்கிட்ட சாமான் இல்லை. இப்போ எனக்கு என்ன ஈஸினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. வாழ்க்கையில மனுஷன் ஒரு ஈஸி செஞ்சுக்கணும். நாங்கள் நிம்மதியாக வாழ்றோமா அது போதும். எவனும் கரைச்சல் இல்லையா? டெய்லி ஒரு 1000 2000 சல்லி வருது. எனக்கு ஃபேஸ்புக்கால ஒரு இன்கம் வருது. எனக்கு பிரச்சனை இல்லை.
வருது.
எனக்கு எவன் எனக்கு காரி துப்பினாலும் நான்
வேற
நாய் உண்டு. நான் இவன் ஈஸ்டர்ன் பக்கமாக கிட்ட விற்பான். ஸ்ரீ ஜெயவர்தனபுரம் யூனிவர்சிட்டியில படிக்கிறான். ஃபேன் கேட்டான், அதெல்லாம் உண்மை. நான் ஃபேன் தாரேன்னு சொன்னேன், எல்லாம் உண்மை. ஆனா இவன் பிச்சைக்காரன் உண்டு, பெரிய பிச்சைக்காரன். ஃபேனை கேட்டு ஃபேனையும் கொடுக்கணும், இவருக்கு ஒரு ஃபோட்டோ தரையில வீடியோ தரையில தாரேன்னு சொல்லிட்டு கொடுக்கல. எனக்கு எவன் ஃபேன் தந்தாலும் நான் வீடியோ போடுவேனே. இவனெல்லாம் தடுமாறினதுக்கெல்லாம் ஒன்று ஒன்று நடக்க போறது இல்லை. இவெல்லாம் பைத்தியக்காரன். என்ன இவனே பிச்சை. எனக்கு ஆசிப் அஸ்லாம் கிட்ட கேட்கிறேன் பிச்சை. அதுல வேற அவரோட ஆடம்பரம். ஆசிப் அஸ்லாம் இவரோட ஃபேனை களவு எடுத்துட்டாராம். ஓ, இவரோட உம்மா வந்து கடைசியா எங்களோட வீட்டுக்கு தான் எங்களோட வாப்பாவோட வந்துட்டு போனாங்க. அந்த டைம்ல இவரோட உம்மா என்ன எங்களோட உம்மா வாப்பாவோட இருந்து போன டைம் ஃபேனை கொடுத்துட்டு போனாங்க. நான் ஃபேனை வச்சுட்டேன். பிச்சை வேச புள்ள படிக்கிறதே யூனிவர்சிட்டியில படிச்சு கொண்டு அதுல வேற மத்தவன்ட்ட பிச்சை கேட்கிறேன். பிச்சை எல்லாம் கேட்டு போதாததுக்கு அதுல வேற தென்னாவிட்ட பார்க்கணும். ஆசிப் அஸ்லாம் இவர்கிட்ட ஃபேனை களவு எடுத்துட்டாரோ. ஓ, இவரோட வீட்டுக்கு போனார் ஆசிப் அஸ்லாம். பேட்டியோட தங்கச்சியோட போல வீட்டுல உள்ள ஃபேனை கழட்டிட்டு வந்துட்டாரு. பிச்சை வேச புள்ள இது. இது ஒருத்தர் இதோண்டு இருக்குதுன்னா நான் யார்கிட்ட எடுத்து கொடுக்கல, கொடுப்பேன், எனக்கு விருப்பமா இருந்தா கொடுக்க மாட்டேன். அடே நீ கேட்கறதே பிச்சையேடா. எனக்கிட்ட வந்து அதுல வேற உனக்கு தெனா விட்டா எப்படி பிச்சை வேச புள்ள இதெல்லாம். என்னோட பேர் உமர் அகமடா, உமர் அகமது ஸ்ரீ ஜெயவர்தனபுரம் யூனிவர்சிட்டியில எப்படி எல்லாம் பிச்சை கேட்டான் தெரியுமா? எங்களுக்கு படுக்க ஒன்றும் இல்லை நானா, நாங்க 4 பேர் நானா, சுத்தி வர ஒரு ஃபேன் நானா சுத்துது, எங்களுக்கு ஒன்றுமே இல்லை நானா. இவனுக்கு துன்னோ துவா நொதுன்னோ பதுவா கொடுத்தா என்ன சொல்லுவான், மாஷா அல்லா ஆசிப் அஸ்லாம் ஆஜியார் நல்ல மனுஷன் அவர் மாஷா அல்லாண்டுவாங்க. குடுக்காட்டி கல்ல எப்படி பிச்சை.
நாங்களே இன்னொருத்தன் பிச்சை எடுத்து கொடுத்து அதுல இது வேற ஒரு பிச்சை. இந்த பிச்சையை கேட்டுட்டு அதுல வேற ஒரு பெரிய பேச்சு.
வீடியோ வாலிங்க உங்களை 25,000 ரூபாய் திருப்பி தாரேன்.
சரி.
நான் சொன்னேன், இங்க வாங்க, நான் உங்களோட ஸ்கூலை கேவலப்படுத்த ஸ்கூலுக்கு வந்து வீடியோ எடுக்கல, நான் அந்த மனுஷனுக்கு கொடுத்தது நான் காட்டணும், என் சொந்த சல்லி இல்ல, நான் அதை வீடியோல கூட சொல்றேன், உங்களோட ஸ்கூலால தந்த சல்லி தான், உங்களோட ஊர் மக்கள் தந்த சல்லி தான் வாங்கி கொடுத்தேன்.
ஓ. ஆ. ம்ஹ்ம். ஆ.
நான் வீடியோ அழிக்க மாட்டேன். இல்ல எங்க நான் பெரிய கோடீஸ்வரன் காரிக்கு, நான் சொன்னா நீங்க கோடீஸ்வரனா, அப்ப உங்கள்ட்ட கார் இருக்குதா வேணிக்குதா, அப்ப 1,00,000 ரூபாய் தாங்க நான் வீடியோ அழிக்கிறேன்.
ஆஹா. ஆஹா. சரி, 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 சரி.
அங்க இருந்து கத்தி இங்க
நான் சொன்னேன், நீ இந்த கோடீஸ்வரன் யார் யார்
ஓ.
இருந்து கத்தி ஒரு மயிரும் புடுங்கலாது.
1,00,000 ரூபாய் தாங்க. நான் சொன்னேன், நீ 1,00,000 ரூபாய் தந்து இந்த ரெண்டா
புடுங்கிறதா இருந்தா யாரா இருக்கட்டும், அது ஜாமியத்துல் உலமாவா இருக்கட்டும், முஸ்லீம் கவுன்சிலா இருக்கட்டும், வெளிநாட்டுல வாழ்ற வெங்கைய நூலா இருக்கட்டும், எல்லாவனுக்கும் சொல்றேன், இந்த மதரசா உள்ளுக்கு வந்து தான் பேசணும், சரியா? உங்களுக்கு நான் சவால் போடுறேன், உங்க எல்லாத்துக்கும் நான் விரல் நீட்டி சவால் போடுறேன். இந்த பிள்ளைகளை வச்சு ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் எவனா இருந்தாலும் இந்த இலங்கை நாட்டுல, இந்த இலங்கை திருநாட்டுல என்னைய பத்தி மூஞ்சி காட்டாம Facebookல பேசுற அனைவருக்கும், நீ ஒரு வாப்பாக்கும் ஒரு தாய்க்கும் பிறந்திருந்தா, நீ பேசி நான் இவ்வளவு காலமா நான் கேட்டுக்கொண்டிருந்தேன், இன்றைக்கு நான் பேசுறேன் நீ கேளு. இந்த பிள்ளைகளை வச்சு ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தா, என் ஃபுல் நேம் முகமது ஃபஸ்லி முகமது அஸ்லாம், இந்த மதரசாவுடைய அட்ரஸ் மதிக மிதியாலே. இந்த மதரசாவையோ இணையோ நீ எந்த இந்த இலங்கையில இருக்கிற ஒரு சிஐடியா இருக்கட்டும், ஒரு எஃப்சிஐடியா இருக்கட்டும், ஒரு போலீஸா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், முடியுமா இருந்தா ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு எங்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்து காட்டு. அதை தவிர நீ இந்த Facebookல போட்டுக்கொண்டு இந்த பிள்ளைகளை நான் இல்ல கேவலப்படுத்துற நீ அதை செய்யறத உடனடியா நிறுத்து. நிறுத்தலாண்டு வை, உனக்கு என்ன செய்யணும் என்று எனக்கு தெரியும். ஏன்னா நான் இலங்கையில் இருக்கிறேன். உன்னோட தாய் நஸ்ரீன் யூகே லண்டன், உன்னோட வாப்பா உங்களோட மேல நான் கம்ப்ளைண்ட் போட்டு ஒபிஷியலா உன்னை இந்த நாட்டுக்கு வரதோ இல்லையோ, உன்னோட உமாவையும் வாப்பாவையும் நான் உன்னோட வீட்டுல இருந்து தூக்குவேன். இதை நான் பயப்படாம சொல்றேன். இன்றைக்கு நல்ல நினைவு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜி. இந்த அன்றைய பேசினோம்ல, நீங்கள் கேட்ட மாதிரி ரெண்டு பேரோட வீடியோ வந்து அந்த மௌலவியும் பேசுகிறார் ஹஸ்ரத்தும். இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்க, பார்த்து போட்டு திரும்ப வீடியோ நீங்கள் போட வேணாம், சரியா? இது அப்புறம் நீங்கள் வீடியோ போட்டால் வந்து உங்களோட மேலே பெரிய ஆக்ஷன் ஒன்று எடுக்க வரும். ஆக்ஷன் இல்லை, எங்கள் ஆக்ஷன் தெரிந்தால் அந்த போலீஸ்காரன் அந்த வேலையெல்லாம் இல்லை, எங்கள்கிட்ட வேற மாதிரி செஞ்சு போட்டுருவோம், சரியா? இது என்ன நம்பர் தான், எனக்கு ஒரு கேஸுமே இல்லை ஸ்ரீலங்கால, எவனுமே உமா ஊக்க தெரிந்தானே, நாங்களும் கொழும்புல தான் இருக்கிறோம். இப்படி வராங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கும் போக தெரியும். அந்த சுவிஸ்ல இருக்க அறாங்குட்டி ஒன்று கிரேம் பாஸ் அறாங்குட்டி ஒன்று அவனுக்கு உம்மா ஓப்பன் ஸ்ரீலங்கா போக மட்டும் வந்தானோ, அவருக்கு ஸ்ரீலங்கா போக வரையில, அவர் தப்பி தவறி வந்துடக்கூடாது. சும்மா நீ அம்மா அல்லாவை பகச்சி கொண்டு அது இது அல்லா இதாக்கி கொண்டு போட்டுறாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்க. இதுக்கு போகிற உங்களோட வீடியோ வரக்கூடாது. ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோலாம் போட்டுக்கிறீங்க, அதுக்கு போகிற பெருசாக இழந்துருவீங்க. வீட்டில் இருக்கிற குஞ்சு விளைஞ்சா குஞ்சு பௌத்துல இருக்கிற எல்லாத்தையும் இழந்துருவீங்க. அவ்வளோதான் சொல்லிடும். எவ்வளோ எவ்வளோ அவ்வளோ மறுவாதியாக பேசுகிறேன். குஞ்சு பௌத்துல இருக்கிற எல்லாத்தையும் இழந்துருவீங்க.
விளங்கிச்சா? இதுக்கு போறோம் உங்களோட வீடியோ ஒன்றும் வரக்கூடாது. நீ அன்றைக்கு என்ன சார் வீடியோ இந்த அஸ்ரத்தை பேச சொன்னீங்களே, பேசிக்கிறாரு. இந்த இதை ஃபுல்லாக நீங்க கேளுங்க. அல்லா வச்சு ரெண்டு பேர் பேசுறாங்க. நீங்க முழுக்க வந்து அது இதுன்னு பேச வேணாம். அப்படி உங்களை ஆசிஃப் அஸ்லமோட என்ன சார் இருந்தா நீங்க ஸ்ரீலங்காவுக்கு வாங்க, அதுக்கு போறோம் பார்ப்போம். நீங்க சும்மா அம்மாவுக்கு அங்கிருந்து கொண்டு யூகேல இருந்து கொண்டு வீடியோவை போட்டு போட்டு ஈக்க வேணாம். இது கடைசி சூத்து அடிக்க வரும். அதுக்கு போறோம் எல்லாத்துக்கும் எல்லாத்துடைய போட்டோ மீக்கி இல்ல அம்மாவுக்கு வெளியூர்ல இருந்து கொண்டு பீ குண்டி சண்டி தானே காட்ட வேணாம். ஃபேஸ்புக்ல சூத்து அடிப்பேன், எல்லாத்துல ஊடையும் தேடி போயிட்டு ஈக்கிற குஞ்சியோல எல்லாம் பிடிப்பேன், பிடிச்சி சூத்து அடிப்பேன். குமர் புள்ள அந்த புள்ள இந்த புள்ள எல்லாம் பார்க்க மாட்டேன். கும்மா ஓத்து போடுவேன் எல்லாத்துலையும். அவ்வளோதான் சொல்லுவேன். உங்க அம்மாவுக்கெல்லாம் போட்டோ எல்லாம் போட்டு தான் இருக்கிறீங்க. உமாவுக்கு ஸ்ரீலங்கால எங்களுக்கு செய்ய இயலாத ரெண்டும் இல்ல. அதுக்கப்புறம் உமா ஓத்துக்கொண்டேன்னு சொல்ல வேணாம். அம்மாவுக்கு எவனுக்கும் பயமும் இல்ல, சூத்து அடிப்பேன். அது போறோம். அம்மாவுக்கு பச்சை அறாங்குட்டி தான் நாங்களும். ஃபேஸ்புக்ல நீங்க இந்த பொன்சோலைமாய் வாயை திருப்பி கொண்டு அந்த மௌலவி இந்த மௌலவி சூத்து அடிப்பேன் எல்லாம் மௌலவிகளுக்கும். நாங்க எவனுக்கும் பயம் இல்ல, சூத்து அடிப்பேன் எல்லாம் மௌலவிகளுக்கும். உம்மாவுக்கு கட்ட கடைசி ஓனிங் தேடி போவாங்க. அம்மாவுக்கு உங்களோட வீடு இங்கே எனக்கு தெரியும். சூத்து அடிப்பேன் எல்லாம் போயிட்டு.
என்ன செய்யணும் என்று எனக்கு தெரியும். என்றா நான் இலங்கையில் இருக்கிறேன். உன்னோட தாய் நஸ்ரீன் யூகே லண்டன், உன்னோட வாப்பா உங்களோட மேல நான் கம்ப்ளைண்ட் போட்டு ஒஃபிஷியலா உன்னை இந்த நாட்டுக்கு வரதோ இல்லையோ உன்னோட உம்மாவையும் வாப்பாவையும் நான் உன்னோட வீட்டுலேருந்து தூக்குவேன். இதை நான் பயப்படாமல் சொல்கிறேன். இன்றைக்கு நல்ல நினைவு வச்சுக்கோ, இதை நல்ல நினைவு வச்சுக்கோ. ஹை ப்ரெஷரில் கொண்டு போவேன். எனக்கும் பேக்ரவுண்ட் இருக்குது, எனக்கும் எல்லாம் இருக்குது. நீ நினச்சி வானம் ஒன்றும் இல்லாதவன் என்று என் பேக்ரவுண்டையும் என் இதையும் யூஸ் பண்ண வச்சிருவானம். இதை நான் உனக்கு சவாலாக போடுறேன், சரியா? உன்னோட தாயிட பாலை நீ குடிச்சிருந்தா இந்த பிள்ளைகள் மீது சத்தியமாக சொல்கிறேன், யாராக இருந்தாலும் நேரில் வந்து கேட்கல.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சொல்லுங்க.
அம்ஜத் மௌலை இருக்கிறாரா?
அம்ஜத் மௌலையோட வாப்பா பேசுறேன், சொல்லுங்க என்ன விஷயம்?
அம்ஜத் மௌலையர் தான் கொஞ்சம் பேசணும். குடிக்கலுமா அம்ஜத் மௌலைக்கு?
அம்ஜத் மௌலையோட வாப்பா பேசுறேன் வா, என்ன விஷயம் உங்களுக்கு சொல்லு, விஷயத்த சொல்லு.
அம்ஜத் மௌலையர் தான் கொஞ்சம் பேசணும்.
அம்ஜத் மௌலையோட வாப்பான்டா நீ அம்ஜத் மௌலையோட பேசணும் பண்ற.
அம்ஜத் மௌலை தான் பேசணும்.
ஒரு பேரை சொல்லு, ஒரு பேரை சொல்லு.
அம்ஜத் மௌலை இருக்கிறாரா?
நீ யாரோட பேரை சொல்லு.
அம்ஜத் மௌலைக்கு கொஞ்சம் கொடுக்கலுமா?
ஏலா என்ன செய்வாய்?
அம்ஜத் மௌலை தான் பேசணும் ஹாஜியார். அம்ஜத் மௌலை கொஞ்சம் கொடுக்கலுமா?
ஏலாண்ட என்ன செய்வாய்ன்னு கேக்குற, நீ மறுபடியும் அதே மாதிரி பேசுற. பெத்ததா உடைய பேண்டதா திரும்ப திரும்ப அதே பேசுற.
அம்ஜத் மௌலைக்கு அம்ஜத் இல்லை, நான் அம்ஜத்
ரெக்கார்டிங்க போட்டும் பரவாயில்ல, ரெக்கார்டிங் போட்டு எங்கேயும் போடட்டும்.
இல்ல அம்ஜத் மௌலவி இல்ல, சொல்லுங்க.
மௌலை இருக்கிறாரா?
என்ன செய்யணும்?
ஆசிப் அஸ்லாம், என்ன விஷயம்?
அம்ஜத்
இல்ல நீ போன் அடிச்சு அடிச்சு அழைச்சா நான் ஆசிப் அஸ்லாம் பேசுறேன், உனக்கு என்ன செய்யணும்?
இல்லை, அந்த மத்ரஸா சம்பந்தமாக உங்களோட இஷ்யூ ஒன்று வீடியோ ஒன்று இஷ்யூ ஆகிட்டு இருந்தது.
நீ பேரை சொல்லு.
இல்லை, அம்ஜத்
அது என்னன்னா
ஓ, ஷேர் பண்ணிடுங்க.
எங்களும் உங்களோட பேச தேவையில்லை. அம்ஜத் மௌலை இருக்கிறாரா?
ஷேர் பண்ணுறது இந்த உண்மையான சுச்சுவேஷன் என்னன்னு தெரிஞ்சு கொள்ள தானே வேணும். ஒரு சைடை மட்டும் கேட்டு
உண்மையான சிச்சுவேஷன் தெரிஞ்சு என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்கன்றதை சொல்லி சிச்சுவேஷன் சொல்றேன்.
இல்லை, நீங்கள் நாங்கள் வந்து உண்மையை தெரிஞ்சு கொள்ள தானே வேணும். அது தெரிஞ்சு கொள்றது பிள்ளை அவங்களோட சைடில் பிள்ளை இருக்கா, அவங்களோட சைடில் பிள்ளையாண்டு.
உண்மையை தெரிஞ்சு கொள்றதுக்கு நீங்க யாரு? முன்கர் நக்கீரா? முன்கர் நக்கீரா?
சாரி, இப்போ நீங்கள் இப்போ ஒருத்தர் உங்களோட காய்க்கிறாருன்னு சொன்னால் நீங்கள் என்ன அவரோட உம்மா எல்லாம் எடுத்து பேசுறீங்க, அவ்வளோக்கு நீங்கள் பெரிய ஆளா?
பேசுங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஓ, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இந்த மௌத்தா என்ன உமாவுக்கு உமா கடிக்கிற அளவுக்கு பெரிய ஆளா நீங்கள்?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை? பாய் பவுரு வழியா இருந்தா ஈனோ இது பார்மசியில எடுத்து குடிங்க. அதை விட்டு போட்டு கதை மாறல இல்ல, கதை மாறினா அடிப்பன்.
என்ன? சரி, ஃபோனில் சரி, ஃபோனில் கதைக்கிற வேண்டாம், ஃபோனில் கதைக்கிற வேண்டாம் அம்மா இருக்கு.
எட்ராச சொன்னா வந்து அடிப்பன்.
நீங்கள் அடிக்க போனா அப்போ அங்கே ஊரை பிள்ளை அம்மா என்னடா செஞ்சிருப்பீங்க?
சரிடா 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 என்ன உம்மா காட்டிக்கிறேன். இப்ப உனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை?
அவ்வளோ பெரிய சாய்க்கு அவனுக்கு அவ்வளோ பெரிய சாய்க்கு
சரி நீங்க இல்ல இல்ல, சிம்பிளா கேக்குறேன். உனக்கு என்ன சரி செய்யலுமா?
உனக்கு எட்டாயிரம் தலா தலா போய் தெரியும் வந்தான்டா வெட்டி அடிப்பேன் கையில்.
ரைட், தலாபி ரைட், ஓகே. வேற என்ன செய்யலும்? வேற என்ன செய்ய? அட்ரஸ் எழுதி கொள்றியா? மதிக மித்தியால ஏட்ட வீட்டு கொழும்பு அட்ரஸ் தரவா?
ஒன்று எட்டாசில் அவனுக்கு தேவையில்லடா.
இதை போட்டு இந்த போன்ல சண்டித்தனம் காட்டுற எல்லாம் வச்சுக்கொள்ள வேணாம்.
நீ என்னென்ன கூத்து செய்யறான்னு தெரியும்டா.
நான் உன்னை போல கருப்பு தலையில கூட்டி என் வாழ்க்கையில மிச்சம் பாத்தீங்க தெரியுமா?
நீ எப்படி நீ என்ன செய்யற கூத்தெல்லாம் தெரியும்டா. நீ எப்படியாப்பட்டவனு தெரியும்டா.
சரிடா, நான் என்ன செஞ்சவனே? சரிடா, நான் 6 மாசம் தின்றேன், 6 மாசம் சரி, வேற என்ன பிரச்சனை உனக்கு?
அது மட்டும் மதுரசாவில இருந்துட்டு என்னெல்லாம் கூத்தடிச்சிட்டு இருக்கியா நீ? பிள்ளைகளை வச்சுட்டு மதரசா பிள்ளைகளை வச்சுட்டு மதரசா பிள்ளைகளை பக்கத்துல வச்சுட்டு என்ன கதைக்கிறா நீ?
சரிடா, எல்லாம் கூத்து போடுற நாளை டான்ஸ் ஆடுறேன். வேற என்ன பிரச்சனை உனக்கு?
அந்த பிள்ளைகள் நாளைக்கு என்ன நடக்கும்?
சரிடா, மதரசா புள்ளைகள் வாஜே. சரிடா, வேற என்னடா பிரச்சனை? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ், என்ன நான் பொண்ணு எடுத்த என்ன பாப்பா கூட இவ்வளவு கேள்வி கேட்க மாட்டாரேடா.
நான் வந்து எனக்கு வந்து எல்லாரும் ஒன்றுதான் பிள்ளை, எனக்கு எல்லாரும் ஒன்றுதான். அங்க பாரு, அங்க வந்து மதரசாவில வந்து ஓதுற பிள்ளைகளுக்கு.
சரிடா பாய்.
உலகம் ஒன்றாக எதிரே நின்றாலும் அஞ்சாமல் கருத்தை கூறுங்கள். வந்தான் வாழ்ந்தான் போனான் என்றா உலகம் நினைக்க வேண்டும். சொன்னான் செய்தான் என்றே நாளும் ஊரார் சொல்ல வேண்டும். ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம். ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானா. மேரா நாம் அப்துல் ரஹ்மான் மேரா.